ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி தட்டோட செட்டு சாப்பிட போகிறோம். மழை பாருங்கள், மழை பெஞ்சிகிட்ருக்கு. டிட்டு பாருங்கள். ஹாய் சொப்பு. பாருங்கள், மழை பெஞ்சிகிட்டு இருக்குது. மழையிலேயே போயிட்டுருக்கோம் மூணு பேரும். ஆ சரி, ஏய் கிட்டு கிட்டு பாருங்க, டிட்டு பேசுகிறேன். ஆ பேசு. இது சப்பு சப்பு சப்பு. முறுக்கு முறுக்கு சாப்பிட போகிறோம். ஆ நீங்களும் வாங்க. ஆ முறுக்கு வேணுமா? தட்டோட செட்டு வேணுமா? வாங்க சாப்பிடலாம். பாய். பக்கத்தில் வந்துட்டோம் கடைக்கு. அங்கே போய் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்து வீடியோ எடுக்கலாம் வாங்க. சரி. ஃப்ரெண்ட்ஸ், முறுக்கு சாப்பிட வந்தோம், கடை இல்லை. போகிற வழியில் ஏதாவது கடை இருந்தால் சாப்பிட்லாம் வாங்க. என்ன இருக்குதோ சாப்பிட்லாம் வாங்க.
ஓகேவா?
ஓகே ஓகேவா? ஓகே சொல்லு. ஓகேவா? ஓகேவா? ஆ ஆ. ஃப்ரெண்ட்ஸ், முறுக்கு சாப்பிட போனோம், கடை இல்லை, முறுக்கு கடை. சரி, அதனால் சொல்லி சிப்ஸு அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இங்கே சிப்ஸு காட்டுங்க. பயணச்சு பட்டுச்சுல. முறுக்கு கடை இல்லை, சரின்னு சொல்லி சிப்ஸு முறுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் சொல்லுங்கள்.